இந்த சின்ன பையனும் அந்த பிரிட்ஜ் வழியா ஸ்கூல்ல நடக்கிற பிரேயரை பாத்துக்கிட்டு இருக்கான். ஸ்கூல் போகணுங்கிற ஆசையில அங்க இருக்க கிளாஸ் ரூம் எட்டி பார்க்கும்போது டீச்சர் பையனை பாத்துறாங்க. பயந்து போன பையனும் அங்கிருந்து ஓடி வந்துடுறான். பசியோட வந்து ஒரு ஹோட்டல் வாசல் முன்னாடி நிக்கும் போது அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க அந்த பையனை பாத்துறாங்க. அங்க பையன் பாத்துக்கிட்டு இருக்குது அந்த கடை ஓனர் கிட்ட சொல்றாங்க. உடனே அந்த கடை ஓனரும் பையன் பக்கத்துல வந்து என்னப்பா கால்ல செருப்பு கூட இல்லாம இங்க என்ன பண்றேன்னு கேட்கும்போது அந்த பையனும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கான். பையன் பசியோட இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்ட ஓனரும் பையனை ஹோட்டலுக்குள்ள அழைச்சிட்டு போய் பையனை சாப்பிட சொல்லி சாப்பாடெல்லாம் கொடுக்குறாரு. பையனும் சாப்பிட்டபடி ஒரு சப்பாத்தி எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிறான். இதை பார்த்த ஓனரும் சாப்பிட சொன்னா என்னப்பா பண்றேன்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பையன் சொல்றான், என்னோட அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாது, அம்மாவுக்காக தான் பாக்கெட்ல எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னு இந்த ஓனர் பார்த்து சொல்றான். இதை கேட்ட ஓனரும் ரொம்பவே கவலைப்படுறாரு. பையனும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அங்கிருந்து ஓடோடி வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த பையனும் இறந்து போன அப்பாவோட போட்டோ முன்னாடி அப்பாவை கையெடுத்து வணங்கிட்டு உடம்புக்கு முடியாம இருக்க அம்மா பக்கத்துல போறான். எங்கப்பா போனேன்னு அம்மாவும் கேட்கும்போது அதுக்கு இந்த பையன் நீங்க முத சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்த சப்பாத்தியை கொடுக்குறான். இதை பார்த்ததும் இந்த பையனோட அம்மா பசியால எங்கேயாவது திருடிட்டியாப்பான்னு கேட்கும்போது அதுக்கு இந்த பையனும் ஹோட்டல்ல நடந்த சம்பவத்தை சொல்றான். அம்மாவும் ரொம்ப கவலையோட உன்னோட அப்பா எங்களை தவிக்க விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லி உன்னை ஸ்கூலுக்கு கூட அனுப்ப முடியல இந்த பாவியாலன்னு சொல்லி பையனை மடியில படுக்க வச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே மறுநாள் காலையில இந்த பையனும் அந்த பிரிட்ஜ் வழியா ஸ்கூலை பாத்துக்கிட்டு இருக்கான். ஹோட்டல் ஓனரும் அந்த வழியா போய்கிட்டு இருக்கும்போது அங்க நிக்கிற பையனை பாத்துறாரு. பையன் பக்கத்துல போய் ஸ்கூலுக்கும் போகாம இங்க என்ன பண்றேன்னு கேட்கும்போது அதுக்கு அந்த பையன் சொல்றான், என்னோட அப்பா இறந்து போயிட்டாரு, அம்மா உடம்புக்கு முடியாம வீட்டுல இருக்காங்க, எங்களை பார்க்க யாருமே இல்ல, ஸ்கூலுக்கு போகவும் ஒரு வழியும் இல்ல அப்படின்னு இந்த பையன் சொல்லும் போது இதை கேட்ட ஓனரும் கவலையோட பையனை அழைச்சிக்கிட்டு அவரோட ஹோட்டலுக்கு போறாரு. அவரோட சர்வன்ட கூப்பிட்டு பையனுக்கு வேலையெல்லாம் கத்துக் கொடுன்னு சொல்றாரு. பையனும் அங்க இருக்க வேலையில சீக்கிரமா கத்துக்கிறான். இப்படியே சாயந்தரம் ஆகுது. ஓனரும் சந்தோஷமா சம்பள பணத்தை கொடுத்து அங்கிருந்து அனுப்பி வைக்கிறார். பையனும் சம்பள பணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து ஓடோடி வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த பையனும் அப்பா போட்டோக்கு விளக்கு வச்சுட்டு அப்பா போட்டோவை கும்பிடுறான். இப்படியே சில நாட்கள் ஆகுது. இந்த பையன் அந்த ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து பையனோட ராசியோ என்னவோ ஹோட்டல்ல கஸ்டமர் நிரம்பி வடிகிறான். இப்படியே ரொம்ப சந்தோஷமா பையனும் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஓனரும் ரொம்ப சந்தோஷமா பணத்தை வாங்கி கல்லாப்பேட்டியில போடுறாரு. இப்படியே மறுநாள் ஆகுது. பையனும் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரெண்டு அதிகாரிகள் வராங்க. வந்தவங்களும் இந்த பையனை பார்த்து சாப்பிட என்ன இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது பையனும் இருக்க சாப்பாடு ஐட்டங்களை சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த பையனோட ஓனரும் ஆபீசரை பார்த்து என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்கும்போது வந்த அதிகாரியை ஓனரை பார்த்து உட்கார சொல்றாங்க. நாங்க லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரோம். அதுல ஒரு அதிகாரி இந்த ஓனரை பார்த்து சின்ன பசங்களை வேலைக்கு வைக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கும்போது அதுக்கு அந்த ஓனரும் பையனோட குடும்ப கஷ்டத்தை சொல்றாரு. இதை கேட்ட அந்த அதிகாரிகளும் உங்களோட நல்ல மனசுக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம், இனிமேலும் அந்த பையனை வேலை பார்க்க விடாதீங்க, பையனை அவனோட அம்மா கிட்ட சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அதிகாரிகளும் கிளம்பிடுறாங்க. அதிகாரிகள் சொன்னதை ஒரு தடவை நினைச்சு பார்த்துட்டு அந்த பையனை அழைச்சி கையில கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து உன்னோட அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணு, அதோட நீனும் ஸ்கூல்லையும் சேர்ந்துரு, அதுக்கான பணம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா அந்த பையன் அங்கிருந்து அனுப்பி வைக்கிறார். பணத்தையும் வாங்கிட்டு ஓனரை விட்டு பிரிய முடியாம அங்கிருந்து வீட்டுக்கு ஓடி வரான் அந்த பையன். உள்ள வந்த பையனும் அம்மா பக்கத்துல போய் ஹோட்டல்ல நடந்த சம்பவத்தை அம்மா கிட்ட சொல்றான். பையன் சொன்னதை கேட்டதும் அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்களை விட்டு உன்னோட அப்பா போனாலும் அவர் எங்க கூடவே தான் இருக்காருன்னு சொல்லி இந்த பையனை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.